வணக்கம். நீங்க கொஞ்ச நாள் முன்னாடி மஜ்ஹா கிரியேஷன்ஸ் உடைய ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆரம்பிச்ச புட்டிக் நினைக்கிறேன். அவங்க வந்து லினன், ரா சில்க் மாதிரி துணிகள்ல பிச்வாய், ஷிகர்கான்னு இந்த பாரம்பரிய டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நாம அவங்களோட இந்த கலெக்ஷனை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கேன், எப்படின்னு.
ஆமா, கண்டிப்பா. இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எப்படின்னா, லினன், அப்புறம் linen cotton, linen silk, raw சில்க்னு இத்தனை வெரைட்டி துணியில பிச்வாய், ஷிகர்கா மாதிரி நம்ம ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டை கொண்டு வர்றது. ம் அதுல அந்த ஜம்தானி ஸ்டைல் ஒர்க் வேற. இது வெறும் துணி பத்தின விஷயம் இல்ல, நம்ம பாரம்பரிய கைத்திறன் எப்படி இப்போதைய ஃபேஷன்ல வருதுன்னு பாக்குறதும் கூட. டெக்ஸ்டைல்ஸ் டிசைனிங்ல ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, முதல்ல அவங்க காட்டின அந்த கருப்பு லினன் குர்த்தி செட், அதை பத்தி பேசலாமா? அதுல துப்பட்டா வந்து ஷிகர்கா டிசைன், மான், பறவை, மரம்னு பார்க்கவே நல்லா இருந்துச்சு. துப்பட்டா pure linen cotton, pant handloom cotton. ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, லினன்னாலே கொஞ்சம் ஹார்டா இருக்குன்னு ஒரு ஃபீல் இருக்குல்ல, அவங்க இது ரொம்ப சாஃப்டா இருக்குன்னு சொல்றாங்க. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அதுதான் இப்போதைய லினன் ப்ராசஸிங் முறைகளோட ஸ்பெஷாலிட்டி. முன்னவடி இருந்த மாதிரி இல்லாம இப்ப வர லினன் இன்னும் கொஞ்சம் சாஃப்டா, உடம்புக்கு இதமா பண்றாங்க. அதனால தான் ஷிகர்கா மாதிரி வேலைப்பாடோட சேரும்போது பார்க்கவும் நல்லா இருக்கு, போட்டுக்கவும் நல்லா இருக்கு. இந்த ஷிகர்கா டிசைன் இருக்குல்ல, இது பெரும்பாலும் காஷ்மீர் சைடுல அந்த வேட்டை காட்சிகள் மாதிரி இருக்கும். கைத்தறி துணியில இத பாக்குறது வந்து ம், நம்ம பாரம்பரியத்துக்கு ஒரு மரியாதை மாதிரி. இந்த செட்டோட ரேட் வந்து நாலாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அடுத்தது ஒரு பச்சை கலர் லினன் செட். இதுல துப்பட்டால பிச்வாய் பிரிண்ட், தாமரை, பசு எல்லாம் இருக்கு. ஷர்ட்ல சின்னதா கோல்டு சில்வர் லைன்ஸ் வேற. இது சம்மருக்கு நல்லா இருக்கும் போல தோணுது.
ஆமா.
இதுவும் நாலாயிரம் தான்.
நிச்சயமா. பிச்வாய்ங்கிறது வந்து ம், ராஜஸ்தான்ல ஸ்ரீநாத்ஜி கோயில்ல கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட ஓவியங்கள். அதுல பசு, தாமரை இதெல்லாம் முக்கியமா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் ஆர்ட்டை லினன் மாதிரி ஒரு பிரீதபிள் மாடர்ன் துணியில கொண்டு வர்றது நல்ல ஐடியா. அதான் சம்மருக்கு ஏத்ததுன்னு சொல்றோம்.
இதே ஷிகர்கா டிசைன்ல கிரே வித் பவுடர் ப்ளூன்னு ஒரு கலர்ல செட் இருக்கு. இதுல ஷர்ட்டோட கீழே அந்த கேரா பகுதியிலையும் அங்கங்கேயும் நூல் எம்ப்ராய்டரி இருக்கு. இது கொஞ்சம் ஒர்க் ஜாஸ்தி, அதனால ரேட்டு நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமா, எம்ப்ராய்டரி எக்ஸ்ட்ரா இருக்கு.
ஐவரி கலர்லயும் கிடைக்குதாம் அவங்க சொன்னது. இதெல்லாம் கஸ்டமைஸ்டு, மார்க்கெட்ல சும்மா கிடைக்காதுங்க.
கரெக்ட், ஸ்பெஷலா உங்களுக்காக பண்றது. வங்காளத்தோட ஒரு பாரம்பரிய நெசவு டெக்னிக். ரொம்ப ஃபைனான மஸ்லின் துணியில கையால நெய்வாங்க. இங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, லினன் துணியில எம்ப்ராய்டரி மூலமா அந்த டிசைன் கொண்டு வந்திருக்காங்க. சோ இது அந்த ஸ்டைல ரசிக்க ஒரு வழி. ஆனா அசல் நெசவுக்கும் இதுக்கும் நிச்சயம் வித்தியாசம் உண்டு.
ஓகே ஓகே சரி, கொஞ்சம் ஃபார்மல் சைடு போனா லினன் டிஷ்யூ. அதுல பூ பிரிண்ட் போட்ட துப்பட்டா, ஷர்ட்ல எம்ப்ராய்டரின்னு ஒரு செட்டு. கிரே, பேஜ், சில்வர்னு ரெண்டு கலர். இது வந்து five thousand five hundred rupees.
லினன் டிஷ்யூ எப்படி ஃபார்மலா மாத்துது?
லினன் டிஷ்யூ இல்ல லினன் சில்க் மாதிரி துணிகள்ல லினனோட அந்த கம்ஃபர்ட் இருக்கும். கூடவே சில்க் மாதிரி ஒரு ஷைனிங்கோ இல்ல டிஷ்யூ மாதிரி ஒரு நளினமோ சேரும். அதனால அது கொஞ்சம் ஃபார்மல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நல்ல செட் ஆகும்.
அடுத்ததா ரா சில்க். பர்பிள், கிரீன், ப்ளூன்னு செம்ம ராயல் கலர்ஸ். ஷர்ட், துப்பட்டா ரெண்டுலயும் நூல் எம்ப்ராய்டரி. துப்பட்டா முந்தானையில ஜெரி கோடு, அப்புறம் அந்த குஞ்சம், டசல்ஸ் எல்லாம் இருக்கு. இது ரொம்ப கம்பீரமா கிளாஸியா இருக்குன்னு சொல்றாங்க. எவர் கிரீனும் வேற. விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ரா சில்க்னாலே அந்த ஒரு தனி டெக்ஸ்சர் இருக்கும் இல்லையா? அதோட அந்த மைல்டான ஷைன் வந்து ஃபார்மல் வேர்க்கு ரொம்ப ஆப்ட். அவங்க சாஃப்ட் ரா சில்க்னு சொன்னதை கவனிச்சிங்களா? சில ரா சில்க் கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கும். இது சாஃப்டா இருந்தா நம்ம கிளைமேட்டுக்கு கூட ஓகே. எவர் கிரீன்னு சொல்றது இந்த மாதிரி டிசைன் எப்பவுமே ஃபேஷன்ல இருக்கும்னு அர்த்தம். ஸ்கின் சென்சிட்டிவா இருக்கிறவங்களுக்கு கூட நல்லா இருக்கும்னு சொல்றாங்க.
சூப்பர்.
ஃபைனலா இந்த கலெக்ஷன்லே காஸ்ட்லியானது டார்க் கிரே கலர் லினன் சில்க்ல மல்டி கலர்ல ரொம்ப அழகான நூல் எம்ப்ராய்டரி. இது ஒண்ணுதான் ஸ்டாக் இருக்குன்னு சொன்னாங்க. ரேட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆமா, இது பார்க்கவே ஸ்பெஷலா தெரியுது. அந்த லினன் சில்க் ஃபேப்ரிக் குவாலிட்டி, அப்புறம் அந்த மல்டி கலர் எம்ப்ராய்டரியோட வேலைப்பாடு, டிசைன் இதெல்லாம் சேர்த்து தான் இந்த விலைன்னு நினைக்கிறேன். இது ஒரு மாதிரி யுனிக்கான ஸ்டேட்மெண்ட் பீஸா இருக்கு.
ஆக மொத்தத்துல மஜ்ஹா கிரியேஷன்ஸோட இந்த கலெக்ஷன்ல சாஃப்ட் லினன்ல ஆரம்பிச்சு ராயல் ரா சில்க் வரைக்கும் பார்த்தோம். எப்படி ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸை புதுசா யூஸ் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம். டெய்லி வேர்ல இருந்து ஃபங்க்ஷன் வேர் வரைக்கும் இருக்கு. அவங்க கிட்ட ஆர்டர் பண்ணணும்னா WhatsApp number nine five zero one four five six one double ஜீரோல contact பண்ணலாம்னு வீடியோல இருந்துச்சு.
ஆமா, இதெல்லாம் பார்த்த பிறகு உங்களுக்கும் கேக்குறவங்களுக்கும் ஒரு சின்ன கேள்வி மனசுல வருது. இந்த பிச்வாய், ஷிகர்கா மாதிரி ரொம்ப பழமையான கலை வடிவங்கள் இன்னைக்கு லினன், ரா சில்க் மாதிரி துணிகள்ல நம்ம காலத்து ஸ்டைல்ல வருது இல்லையா? இந்த பழையதும் புதுசும் சேர்றது மாறிட்டே இருக்கிற நம்ம டேஸ்ட் பத்தியும் நம்ம கல்ச்சர் பத்தியும் என்ன சொல்லுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த டிசைன்ஸ் பின்னாடி இருக்கிற கதைகள், அது எப்படி இன்னைக்கு ரீஇமேஜின் செய்யப்படுதுன்னு இத பத்தி நீங்க யோசிச்சு பார்க்கலாம்.